இட்லி வர வர இழைச்சிட்டே வருதா, காலம் கெட்டு போச்சு பாட்டி.
அட கட்டையில போறவன ஒரு நாளுக்கு 4 இட்லி கல்லு குண்டாட்டம் தர இழைச்சி போச்சுன்னு சொல்றேடா. 2 நாளுக்கு ஒரு இட்லி வாங்கி தின்ற காலம் வரும்டா.
பாட்டி,
என்ன கண்ணு?
எனக்கு கண்ணாலம்.
ராசா நல்ல மனசுக்கு ஒரு குறவும் வராது, நல்லா இருப்ப.
என்னடா பாத்துட்டு இருக்க?
ஆடிக்க வெத்தல ஆசை கொடு.
சேலத்துக்கு போறேன், வேற ஏதாவது வாங்கியாட்டா?
கண்ணு, ஆப்பத்துக்கு ஒரு 3 தொலை ஏலக்காய், அப்புறம் ஒரு 10 மட பாய், சின்ன கருப்புட்டி அரை வீச, அப்படியே ஒரு மூக்கு பொடி டப்பி.
சொல்லிட்டீங்கல்ல, மறக்காம வாங்கிடுறேன்.
தாத்தா நீர் மோர் ஊத்து.
நீ கேட்டா நீ மோர் என்ன பானகமே தர. நீ என்ன கட்டிக்கிறியா? மோர் வடல செவிட்ட வா. என்னடா இது?
எனக்கு கண்ணாலம்ங்க.
உன் கண்ணாலத்துக்கு அப்புறம் உன் பொண்டாட்டிக்கு முதல் ராத்திரி முதல் ஆசீர்வாதம் நான் தான் பண்ணுவேன். சம்மதமா?
ஆகட்டுங்க. டே கொன்னவாயா, எதுக்குடா எல்லாரும் சிரிக்கிறாங்க?
கும்பிடுங்க ஐயா.
செம்பட்டையா வாடா வா.
ஒரு நல்ல சேதிங்க.
அல்ல எனக்கு தெரியும்டா, உனக்கு கண்ணாலம் கட்டாயம் நான் வாரேன்.
ஆமாங்க, நல்லதுங்க.
நில்றா கண்ணு, சேலத்துக்கு போயிட்டு வாரப்போ
3 தோழனுக்கு பாதாவும் பிஸ்தா வாங்கிக்கணும், அவ்வளவுதானுங்க.
7 தோராவுக்கு பாதாம் பிஸ்தா, 3 தோரானுக்கு முந்திரியும் திராட்சையும் வாங்கிட்டு வா. அல்ல எனக்கு இல்லடா உனக்கு தான். கண்ணாலத்துக்கு முன்னால இதெல்லாம் சாப்பிட்டு நல்ல உடம்ப தயார் பண்ணிக்க.
நான் என்ன குஸ்தியாங்க பிடிக்க போறேன்?
குஸ்தி ரொம்ப சுலபம். இது.